Welcome to Aara's kitchen. நம்ம இன்றைக்கி idli sambar எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. இப்போது ஒரு சின்ன குக்கரில் ரெண்டு கை பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதோட ஒரு கை துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்குங்கிறதுனால பாசிப்பருப்பு ஜாஸ்தி எடுத்திருக்கேன் நான். இது நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை கழுவி இதோட குட்டி குட்டியாக நறுக்கின சிவப்பு பூசணிக்காய் ஒரு கை சேர்த்து ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு இறக்கிக்கோங்க. ஒரு அடி கனமான பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் புளியை வெந்நீரில் ஊற வச்சுக்கோங்க. நெய்யும் எண்ணெயும் சூடானதுக்கப்புறம் கடுகை போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகத்தை போட்டு பொரிய விடுங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாவையும் கிள்ளி போடுங்க. இதோட ரெண்டு நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் குட்டி குட்டியாக நறுக்கி நதியும் சேர்த்துருங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கும் போது அரை ஸ்பூன் மஞ்சப்பொடியும் ஒரு நாலு முருங்கைக்காய் பீஸும் ஒரு பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கின உடனே குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளி, ஒரு கொடமிளகா, அதோடு சேர்த்து ஒரு கேரட், ஒரு நாலு பீன்ஸ் குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். எல்லா காய்களையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. காய்கள்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே இதுக்கு தேவையான உப்பு போட்டு கலந்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கலந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் sambar பொடி போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதோட எடுத்து வச்சிருக்க புளிக்கரைசலையும் விட்டுடுங்க. இப்போ இது வேகிறதுக்கு வேண்டி ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்து ஒரு தட்டை போட்டு மூடி விட்டுருங்க. நான் எப்போவும் இட்லியை துணியில் தான் வார்ப்பேன். அதனால் idly துணி போட்டு idly வார்த்து வச்சுருக்கேன். இங்கே sambar ரெடியாகிறதுக்கு பருப்பு வெந்த உடனே பருப்பை நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டு ஒரு டம்ளர் தண்ணியும் விட்டு கொஞ்சம் கரைச்சிக்கோங்க. இப்போ இந்த கரைசலை வதக்கின காய்களோட சேர்த்துருங்க. பாசிப்பருப்பு போட்டிருக்கனால கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். உங்களோட வாட்டர் கன்சிஸ்டன்சி, சாம்பாரோட கன்சிஸ்டன்சி ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆற ஆற திக்காக இருக்கும். அதனால் கொஞ்சம் லூஸாகவே இருந்தால் sambar விட்டுக்கும்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
இதோட நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தலையும் போட்டு அடுப்பை அணைச்சிடுங்க. இப்போது இந்த சைடு உங்களுக்கு idly வெந்திருக்கும். நான் ஒரு பவுலில் மூணு idly போட்டு ஒரு நாலு கரண்டி சாம்பாரை விட்டு ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் sambar idly எப்படி சாப்பிடலாம் பாருங்கள். நாலு கரண்டி sambar விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விடுங்க. sambar வந்து இட்லியில் நல்லா முதக்கிற மாதிரி விடுங்க. இதோட ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டதுக்கப்புறம் குட்டி குட்டியாக வெங்காயம் கார்னிஷ்க்கு வேண்டி நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கை கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட sambar idli ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே நமக்கு ஹோட்டல் டேஸ்ட் கிடைக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.